ரமண மகரிஷி இருந்தார்ல, அவர் வாழ்க்கையில் என்ன பண்ணார்? அவங்க அப்பா அம்மாவை காப்பாற்றினாரா? சொந்தக்காரங்களை காப்பாற்றினாரா? ஏதாவது வேலைக்கு போனாரா? ஏதாவது வியாபாரம் பண்ணாரா? காலேஜுக்கு போனாரா? ஊருக்கு நல்லது கெட்டது பண்ணாரா? எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல அவர். ஆனால் அவரை பகவான் கும்பிட்றாங்க. பொதுவாக எதுவுமே ஒரு மனுஷன் வாழ்க்கையில் பண்ணலைன்னா அவனை என்னன்னு சொல்லுவாங்க? சோம்பேறின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரமண மகரிஷி என்ன பண்ணார்? ஒன்றுமே பண்ணல, இருந்தாலும் அவரை பகவான் சொன்னாங்க. ஏன்? அவர் லிட்ரலாகவே ஒன்றுமே பண்ணல. நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருக்க முடியுமா உங்கள் வாழ்க்கையில்? ஒன்று உருப்படியாக பண்ண முடியும், இல்லை உருப்படி இல்லாத பண்ண முடியும். இதுதானே, ஏதாவது பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. அவருக்கும் பிற மனிதனுக்கும் என்ன வித்தியாசம்னா, அவர் என்னவா பிறந்தாரோ அதை அப்படியே ஏற்றுக்கிட்டார். உங்களால் அது மாதிரி ஏற்றுக்க முடியுமா? நீங்கள் என்னவா இப்போ இருக்கீங்களோ அது மாதிரி உங்களால் ஏற்றுக்க முடியுமா? இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அது உங்களுக்கு பிடிக்கல, நீங்கள் அழகாக இல்லைன்னு நினைக்கிறீங்க, இல்லை மேலும் அந்த அழகுக்கு அழகை சேர்க்குறீங்க. என்னன்னா இப்போ எப்படி இருக்கீங்களோ அது உங்களுக்கு பிடிக்கல, அதுக்கு வேறு ஏதாவது மேக்கப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அறிவிலையோ உடம்புலையோ ஏதாவது ஒரு மேக்கப் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இப்போ இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, இதை ஏற்றுக்க முடியல. ஏற்றுக்க முடியலன்றதுனால வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தை உருவாக்குறீங்க, அந்த நோக்கத்தை அடையணும்னு முயற்சி பண்ணுறீங்க, அந்த நோக்கத்தை அடைவதன் மூலயமா சந்தோஷம் அடைவீங்க நீங்கள் நம்புறீங்க. இதுதான் ரமணருக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம். அவர் என்ன இருக்கோ அதை அப்படியே ஏற்றுக்கிட்டாரு. உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அது உங்களுக்கு பிடிக்கல. இந்த பிடிக்காததுனால உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உருவாக்குறீங்க. ரமணர் பண்ணது சரி, நீங்கள் பண்ணது தப்பு, இல்லை நீங்கள் பண்ணுறது தான் சரி, அவர் பண்ணது தப்புலாம் சொல்லலை. அவருக்கு எப்படி இருந்தாரோ அது பிடிச்சி போச்சு. உங்களுக்கு எப்படி நீங்கள் இருக்கீங்களோ அது உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு தேவையான மாதிரி மாற்றுறீங்க. இதுதான் உங்களுக்கும் அவருக்குள்ள வித்தியாசம். அவர் வாழ்க்கை என்பது ஒன்றுமே கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டார். நீங்கள் வாழ்க்கை என்பது ஏதோ இருக்குது அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேருமே பகவான் தான். என்னன்னா அவர் பகவான் ஆயிட்டாரு, நீங்கள் பகவானாக ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அவர் பகவான் ஆயிட்டார், அதனால் அவரை விட்டுடலாம். நீங்கள் இப்போ பகவான் ஆகணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா, இந்த கேட்டகரிக்கு வந்துடுவோம். கடலில் எப்படி அலை வருது? காற்று இருக்கிறதுனால தான் கடலில் அலை உருவாகுது. காற்று இல்லைன்னா கடல் அமைதியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி கடமைகள் உருவாகுது? ஆசை இருக்கிறதுனால தான் கடமைகள் உருவாகுது. ஆசைகள் எப்படி உருவாகுது? எண்ணங்களால் தான். எண்ணங்கள் எப்படி உருவாகுது? காற்றால் தான். உங்களுக்கு இருக்க மூச்சு காற்றால் தான். மூச்சு காற்று உள்ள என்ன இருக்குது? பிராணன். பிராணன் என்பது என்ன? எனர்ஜி. எனர்ஜி என்பது என்ன? சக்தி. இந்த எனர்ஜி தான் இந்த உலகம் முழுவதும் இருக்குது. இந்த பிரபஞ்சமே எனர்ஜி தான். Everything is made of matter. Matter made of atom. Atom made of energy. So everything is made of energy தானே. ஆற்றலால் தானே எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கு.
நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஆற்றல் தானே. ஆற்றலை உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. மாறாக அதை இடமாற்றம் செய்யலாம் அல்லது உருமாற்றம் செய்யலாம். Rather the energy can be transform. இதுதானே ஐன்ஸ்டைன் சொன்னல. உங்களை சுற்றி பல டைப் ஆஃப் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எனர்ஜிஸ் இருக்குது. ரேடியோ ஆன் பண்ணுறீங்க, ஃப்ரீக்வன்சியை ஸ்கேன் பண்ணுறீங்க, ஒரு ஸ்டேஷன் கிடைக்குது, அதில் பாட்டு பிடிக்கல, இன்னொரு ஸ்டேஷன், அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேஷன். இது எல்லாமே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல் தானே. உங்கள் பிரெயினில் உருவாகிற எண்ணங்கள் என்ன? அதுவும் எனர்ஜி தான். உங்கள் பிரெயினில் எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இருக்குது, அதுதான் எண்ணமும் எனர்ஜி தான். EEG scan பண்ணுறாங்கல்ல, அது எலக்ட்ரிக் சிக்னல் தான். நீங்கள் எண்ணத்தையும் எனர்ஜி தான் நம்பி ஆகணும். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, சயின்ஸ் ப்ரூவ் பண்ணிடுச்சு. உங்கள் எண்ணமும் எனர்ஜி தான், உங்கள் சுற்றி உள்ளதும் எனர்ஜி தான். நீங்கள் பார்க்குற வீடு, காடு, மலை, உங்கள் உடம்பு, ஃபோனு, தண்ணி, பெஞ்சு, சேரு, பெட்டு, டேபிள் எல்லாமே எனர்ஜி தான். இந்த பிரபஞ்சமே எனர்ஜி தான். உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத இந்த காற்றும் எனர்ஜி தான். எனர்ஜி இல்லாமல் எதுவுமே கிடையாது. உங்கள் எண்ணங்களால் இருக்க எனர்ஜி பிறகு அது ஒரு உருவம் பெற்று ஆப்ஜெக்டாக, மெட்டீரியலாக இந்த உலகத்தில் இருக்குது. அதுவும் எனர்ஜி தான். எல்லா ஆப்ஜெக்ட் டைசெக்ட் பண்ணால் அதுவும் எனர்ஜி தான். எதுக்கு எனர்ஜி எண்ணங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்? எண்ணம் என்பது எனர்ஜின்னு தெரிஞ்சு போச்சு. அன்னைக்கு ஹிட்லர் கோடிக்கணக்கில் ஜனங்களை கொன்று குவித்தானா அதுவும் அவனோட எண்ணம் தான். ஓப்பன்ஹைமர் அட்டாமிக் பாம்பை கண்டுபிடிச்சதும் எண்ணம் தான். அந்த அட்டாமிக் பாம்பை தூக்கிட்டு போய் ஜப்பானில் போட்டதும் எண்ணம் தான். ஒரு இளம் பெண் வாலிபால் பிளேயர், அவர் நேஷ்னல் கேமில் கலந்துக்கிறதுக்காக ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு ட்ரெயினில் போயிட்டுருக்கா. போயிட்டுருக்கும்போது திருடர்கள் அந்த ட்ரெயினில் ஏறிடுறாங்க. அவனுங்க எல்லாட்டையும் பணம் பொருள்லாம் பறித்து கொண்டு இருக்கும்போது இவள்கிட்ட வந்தாங்க. இவள்கிட்ட அந்த பையை போடுக்கும்போது இவ கொஞ்சம் டிஃபெண்ட் பண்ணா. ஏன்னா இவ வேறு யங் பிளேயர் வேறு, நிறைய சண்டைகள்லாம் பார்த்துருப்பாள் விளையாட்டில். அது மாதிரி இவளும் போராடினா அந்த திருடர்கள்கிட்ட. அவனுங்க கோவப்பட்டு இவளை ட்ரெயினை விட்டு வெளியே தூக்கி போட்டாங்க. இவ போராத காலம் இவ விழுந்த ட்ராக்கில் இன்னொரு ட்ரெயின் இவ லெஃப்ட் கால் மேலே ஏறி அந்த கால் துண்டித்து போயிடுச்சு. அன்கான்ஷியஸ் ஆகிட்டா. அங்கே இருந்த ஊர் மக்கள் இவளை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. மறுநாள் அது நேஷ்னல் நியூஸாக மாறி இவளை எய்ம்ஸ் மருத்துவமனையில் சேர்த்தாங்க. கால் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டது. இனிமேட்டுக்கு அவளுக்கு கால் இருக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அவளோட கனவு என்ன? மிகப்பெரிய வாலிபால் பிளேயர் ஆகணும்னு இருந்திருக்கும்ல. இப்போ அந்த கனவு கனவாகவே போச்சு, நிஜமாகலை. சில பேருக்கு அந்த பெண்ணோட பேரும் தெரிஞ்சிருக்கும். அருணிமா சின்ஹா, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவ. அவளுக்கு நடந்த விபத்து 2011. அடுத்த 2 வருஷத்தில் என்னால் வாலிபாலில் சாதிக்க முடியல, ஆனால் அதுக்காக வாழ்க்கையில் என்னால் சாதிக்க முடியாமல் ஆகிடுமா அப்படின்னு நினைக்காம என்னாலையும் சாதிக்க முடியும்னு அடுத்த 2 வருஷத்தில் முயற்சி பண்ணி மவுண்ட் எவரெஸ்ட்டை தொட்ட முதல் ஆம்பிடியூட் வீரராக திகழ்ந்தா, பல விருதுகளை பெற்றா, உலக லெவலில் அவள் பேசப்பட்டா. இது மாதிரி ஒன்று நினச்சது நடக்கலை, அதுக்காக அப்படியே இருந்துடுறாங்களா? When one door of happiness closes, many people stick on with the closed door. அவங்கள சுற்றி பல டோர்கள் திறந்துருக்கு, பல கதவுகள் திறந்துருக்கு, அதை பார்க்குறதே கிடையாது. கை போச்சே, ஐயோ என்ன பண்ணுறது, காலு போச்சே என்ன பண்ணுறது, கண்ணு போச்சே என்ன பண்ணுறது, என் பணம் போச்சே, பிஸ்னஸ் போச்சே என்ன பண்ணுறது, க்ளோஸ்டு டோரே பார்த்துட்டு இருக்காங்க. When one door is closed, many other doors are open. ஆனால் பார்க்கறதுக்கு தயாராக இல்லை, அதிலேயே மூழ்கி போயிடுறாங்க. அது மட்டும் திரும்ப கிடச்சதுன்னா எப்படி வாழ்வோம் தெரியுமா அப்படின்னு நினைக்காம, எனக்கு சாதிக்கிறதுக்கு நிறையா இருக்குது, அந்த அனுபவத்தை வச்சு வேற ஏதாவது சாதிக்க வேண்டியது தானே. பூலாந்தேவி பல பேர் அவளை துன்புறுத்திருக்காங்க. பிறகு அவள் பெரிய கேங்கில் சேர்ந்து அவளை யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ துன்புறுத்தினாங்களோ அவர்களெல்லாம் இவ கொன்றாலாம். பிறகு அவள் எம்பியாக வேற வந்திருக்கா. இவங்க பண்ணது சரி, அவங்க பண்ணது நல்லது அப்படின்றதுலாம் சொல்ல, இது எல்லாமே எப்படி உருவாச்சு? எண்ணத்தால் உருவாச்சு. யுவராஜ் சிங் 6 பாலுக்கு 6 சிக்ஸ் அடிக்க முடியும்னா இன்றைக்கி T20யில் 20 ஓவருக்கு 120 பாலுக்கு 120 சிக்ஸ் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாதா? அடிக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா அடிக்க முடியாது தான். ஆனால் முடியுன்ற வாய்ப்பு இருக்குது தானே, 100% வாய்ப்பு இருக்குது. 120 பாலுக்கு 120 சிக்ஸ் அடிக்க முடியுமா முடியாதா? அடிக்க முடியும் தானே, அதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே, அந்த நம்பிக்கை வேணும் தானே. கல்பத்தரு ட்ரீ கேள்விப்பட்டீங்களா? கல்பத்தரு விஷ் ஃபுல்ஃபில்லிங் ட்ரீ. அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து நீங்கள் என்ன வேணும்னு ஆசைப்படுறீங்களோ அது நடக்குமா? அந்த மரம் எங்கே இருக்குது? அந்த மரம் எங்கேயாச்சும் இருந்தால் போய் உக்காந்துடலாம்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. கம்முன்னு அந்த மரத்துக்கு கீழே போய் உட்காந்து எனக்கு கார் கொடு, பங்களா கொடு, நான் பிரசிடென்ட் ஆகணும், ப்ரைம் மினிஸ்டர் ஆகணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னு அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து கேட்டாலே போதுமே, அவங்க நினச்சது எல்லாமே நடந்துருமே. அந்த மரம் என்பது என்ன? உங்கள் ஆசையை நிறைவேற்றுகின்ற அந்த கல்புத்தரு ட்ரீ எங்கே இருக்குது? உங்கள் மனம்தான் அந்த ட்ரீ, உங்கள் மனம்தான் அந்த மரம். உங்கள் மனதில் நீங்கள் என்ன விதைக்க போகிறீங்களோ அதுதான் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறீங்க. அந்த எண்ணம் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குன்றதுல தான் வித்தியாசப்படுது. தினமும் காலையில் சாமி கும்பிடும் போதோ meditation பண்ணும் போதோ நினச்சா மட்டும் போதாது. தினமும் நைட்டு தூங்கும் போது அதை நினச்சா மட்டும் போதாது. நாடி, நரம்பு, சதை, ரத்தம், புத்தி எல்லாத்துலேயுமே அந்த ஆசை ஊறி இருக்கணும். உணர்வு மற்றும் உணர்ச்சிகளாக இருக்கணும் அந்த ஆசை. ஒரு விவசாயி ஒரு போகம் நெல் அறுவடை முடிஞ்ச உடனே அடுத்தது உடனே விவசாயம் பண்ணுவாரா? அந்த நிலத்தை பதப்படுத்தணும்ல, அந்த ரூட்டு கூட சில உரங்களை போட்டு ஊற வைக்கணும்ல ஒரு மாதத்துக்கு. அதுக்கப்புறம்
விதை விதைச்சி நாற்று நட்டு.
நீர் பாய்ச்சி பூச்சி புழு அண்டாமல் அந்த நெல் பாலாக உருவாகும் போது நீர் பாய்ச்சத்தை நிறுத்திடுவார். அது அப்படியே கட்டியாகி நெல்லாக மாறுது. நீர் பாய்ச்சாமல் காஞ்சி போயிடுது. அதுக்கப்புறம் அறுவடை பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் எண்ணம், எனர்ஜி, அதை எப்படி விதைக்கிறீங்கன்றது முக்கியம். அதுக்கப்புறம் அதை அடைவதற்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் தயார்படுத்திக்கிறீங்க உங்களைன்றது முக்கியம். அப்புறம் தான் அறுவடை பண்ண முடியும். நடுவில் புயல் காற்று அடித்து வீணாக போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணோம்? மறுபடியும் விதைக்கணும். அப்படியே விட்டுருவீங்களா அதுக்குன்னு? இப்போ எண்ணம் என்ற எனர்ஜியை உருவாக்கி அதை உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதையும் எனர்ஜியாகவே உருவாக்க போகிறீங்க. Because எல்லாமே ஆற்றலால் உருவாக்கப்பட்டது. எப்போவுமே don't be a hopeless pessimist, be a die hard optimist.